மேஷம் இந்த மாதம் உங்களுக்கு உணர்ச்சி குணமடைதலும் சுயாழ்தியானமும் கிடைக்கும். எதிர்பாராத காதல் சந்தர்ப்பங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். வேலை தொடர்பான மாற்றங்கள் பொறுமையை சோதிக்கலாம். சவால்களிலிருந்து வளர்ச்சி உருவாகும் என்ற என்பதை நம்புங்கள். ரிஷபம் இந்த மாத நடுப்பகுதியில் உங்கள் சமூகமும் காதலும் பிரகாசிக்கும். அந்த உறவுகளையும் மீளாய்வு செய்யலாம். ஒழுக்கமாக இருந்தால் பொருளாதாரம் நிலையானதாக இருக்கும். வேலைக்கும் காதலுக்கும் சமநிலை பேணினால் அமைதியை காண்பீர்கள். மிதுனம் தொழிலில் தெளிவும் அங்கீகாரமும் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கும். உறவுகள் நேரமும் நேர்மையும் கேட்கும். கிரகண சக்தி உங்கள் அலைப்பாயும் மனதை நிலைநிறுத்தும். கவனம் செலுத்தினால் முன்னேற்றம் எளிதில் வரும். கடகம் ஆழமான உணர்ச்சிகள் உங்கள் முடிவுகளை வழிநடத்தும். மறைந்திருந்த காதல் உணர்வுகள் வெளிப்படலாம். குடும்ப விஷயங்களில் பொறுமையும் புரிதலும் தேவைப்படும். உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு சரியான பாதையை காட்டும். சிம்மம் பொருளாதார சிக்கல்கள் ஆரம்பத்தில் மன அழுத்தம் தரலாம். உறவுகளில் சமரசமும் தெளிவான உரையாடலும் அவசியம். இந்த கிரகண காலத்தில் திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தாழ்மையுடன் பெருமையை சமநிலைப்படுத்தினால் வலிமை பெறுவீர்கள். கன்னி உங்கள் ராசியில் ஏற்படும் சூரிய கிரகணம் புதுப்பிப்பை தருகிறது. புதிய துவக்கத்திற்கு நீங்கள் வலிமை பெறுவீர்கள். காதல் உறவுகள் வலுப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் உங்களின் பிரகாசிக்கும் நேரம். துலாம் காதல் வாழ்க்கையில் தெளிவும் உற்சாகமும் வரும். உங்கள் கவர்ச்சி அதிகரித்து கவனம் பெறுவீர்கள். தனிப்பட்ட உறவுகளில் சமநிலை பேணுங்கள். மாத நடுப்பகுதியில் மகிழ்ச்சியும் காதலும் பெருகும். விருச்சிகம் இந்த மாதம் ஆழமான உணர்வுகள் மாற்றத்தை தரும். படைப்பாற்றல் செயல்கள் வெற்றியும் ஆர்வமும் தரும். காதல் காந்தமாக உங்களை இழுக்கும். உங்க தீவிரத்தை சரியாக பயன்படுத்தினால் பலமாகும். தனுசு புதிய அனுபவங்கள் பொறுமையையும் பொருந்திக் கொள்ளும் திறனையும் சோதிக்கும். பயணம் அல்லது கல்வி வாய்ப்புகள் திறக்கலாம். உறவுகளில் நேர்மையின்மை குழப்பம் தரும். நெகிழ்வாக இருந்தால் வளர்ச்சி எளிதில் வரும். மகரம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது இம்மாதம் எளிதாகும். உண்மையால் காதல் உறவுகள் வலுவடையும். வேலை சுமைகள் மாத நடுப்பகுதிக்கு பின் குறையும். ஒழுங்குக்கும் உணர்ச்சிக்கும் சமநிலை வைத்தால் வளர்ச்சி காண்பீர்கள். கும்பம் காதல், படைப்பாற்றல், பணத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்பாராத வாய்ப்புகள் திடீர் வெற்றியை தரும். உங்கள் தனித்தன்மை மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். திறந்த மனதுடன் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடும். மீனம் சந்திர கிரகணம் ஆழமான சிந்தனையையும் முடிவுகளையும் தரும். பழைய பழக்க வழக்கங்கள் மறைந்து போகலாம். உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும், ஆனால் குணமடையும். முடிவுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய துவக்கத்திற்கான இடம் உருவாகும்.